எப்போவுமே செய்கிற மாதிரி வெறும் கோதுமையை மட்டும் வச்சு சப்பாத்தி பண்ணாமல் இந்த மாதிரி பூசணிக்காய் சேர்த்து ஒரு முறை செஞ்சு பாருங்கள். நார்மல் சப்பாத்தியை விட பயங்கர சாஃப்டாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல வாசனையாகவும் சூப்பரான டேஸ்ட்லேயும் இருக்கும். Welcome to Sai's recipes. இன்றைக்கி வீடியோவில் இந்த சாஃப்டான பம்கின் பராட்டா எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. இதை செய்யறதுக்கு 1/4 கிலோ அளவுக்கு பூசணிக்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து தோலெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதை வந்துட்டு நல்லா சாஃப்டாக வேக வைக்கணும். இதுக்கு வந்து நான் குக்கரில் வச்சு 2 விசில் விட்டு எடுத்துக்க போகிறேன். நீங்கள் இந்த மாதிரி வேக வச்சாலும் சரி, இல்லை இட்லி பாத்திரத்தில் ஆவியில் வேக வச்சாலும் சரி, ஆனால் நல்லா சாஃப்டாக வேக வச்சுக்கோங்க. இந்த காயை மஞ்சள் பூசணிக்காயும் சொல்லுவாங்க, இல்லைன்னா சக்கரை பூசணிக்காய், பரங்கிக்காய் இந்த மாதிரியும் சொல்லுவாங்க. நம்மளோட பழைய பம்கின் ரெசிபி வீடியோலலாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு நான் பூசணிக்கான்னு சொன்னதுக்கு எனக்கு கமெண்ட்டில் வந்துட்டு இது பூசணிக்காய் கிடையாது பரங்கிக்காய் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. எங்கள் வீட்டில் வந்துட்டு எப்பயுமே சக்கரை பூசணிக்கான்னு தான் சொல்லுவோம். எல்லாமே இந்த காய் தாங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தனால தான் நான் இதை சொல்லியிருக்கேன். இப்போ பாருங்கள், 2 விசில் விட்டு இந்த பூசணிக்காய் வந்து நல்லா சாஃப்டாக வெந்துடுச்சு. இதை வந்துட்டு இப்போ நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். சூடு நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை வந்துட்டு ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இல்லைனா வந்துட்டு ஒரு மேஷர் வச்சு நல்லா மசிச்சு எடுத்துட்டாலும் சரி, ஆனால் நல்லா கட்டி இல்லாமல் மசிச்சுக்கோங்க. இப்போ இது கூட தேவையான மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்து 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 டீஸ்பூன் ஜீரகப்பொடி, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு நல்லா நசுக்கி விட்டு சேர்த்துக்கலாம். இந்த ஓமம் சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும், சீக்கிரமாக டைஜஸ்ட்டும் ஆகிடும். இப்போ தேவையான மசாலா எல்லாமே சேர்த்தாச்சு. இதை வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கோதுமை மாவு சேர்க்கறதுக்கு முன்னையே இந்த மசாலாவை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த மாவில் பார்த்திங்கன்னா இந்த மசாலா எல்லாமே வந்துட்டு நல்லா ஈவனாக வந்து மிக்ஸ் ஆகும். இப்போ மசாலாவும் பூசணிக்காவும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. 3 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஃபஸ்ட்டு இந்த பூசணிக்காவோடு சேர்த்துட்டு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவைக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துட்டு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், பூசணிக்காவும் கோதுமை மாவும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இது கூட வந்துட்டு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம எப்பொழுதும் வந்து சப்பாத்திக்கு மாவு பிசைவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். தண்ணி வந்துட்டு எப்பயுமே ஒன்றா சேர்க்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி வந்துட்டு எப்படி மாவு பிசையணும், எப்படி சாஃப்டாக செய்யணுங்கிறத நான் ஏற்கனவே தனி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த லிங்க் வேணாலும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு பிசைஞ்சிட்டேன். நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. இப்போ இது கூட 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இன்னும் 1லேருந்து 2 நிமிஷம் போல் நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது அந்த மாவுக்கு இன்னும் கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கிடைக்கும். நம்ம மாவு எப்படி பிசைகிறோமோ அதை பொறுத்து தான் சப்பாத்தியும் வந்துட்டு நல்லா சாஃப்டாக வரும். இப்போ வந்துட்டு மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். இதை வந்துட்டு குறைஞ்சது ஒரு 20 நிமிஷம் போல் நல்லா ஊற விட்டணும். இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாகும். இதை வந்து மூடி அப்படியே வச்சிடலாம்.
இப்போ 20 நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு நல்லா ஊறி நல்லா சாஃப்டாகிருக்கு. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதில் வேணுங்கிற அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். ஒரு சின்ன உருண்டை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதை நல்லா வந்துட்டு வெடிப்பு இல்லாமல் இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து பூரிக்கட்டையில் வச்சு நம்ம எப்பொழுதும் வந்துட்டு சப்பாத்தி எப்படி தேய்ப்போமோ அந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்துட்டு இதை நல்லா டஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா சன்னமாக திரட்டி எடுத்துக்கோங்க. நான் வந்து நார்மலாக எப்பயுமே ரவுண்ட் ஷேப்பில் சப்பாத்தி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் தேய்க்க போகிறேன். இந்த மாதிரி பண்ணாலும் சரி, இல்லைன்னா இதை மடித்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பண்ணாலும் சரி, எப்படி பண்ணாலுமே நல்லா சாஃப்டாக வரும். இப்போ பாருங்கள், நல்லா சன்னமாக திரட்டி எடுத்துட்டேன். ரொம்ப வந்துட்டு மொத்தமாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப சன்னமாகவும் இருக்கக்கூடாது. இந்த திக்னஸ் இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு தவாவில் சேர்த்து சுட்டு எடுத்துக்கலாம். தவா நல்லா சூடாக இருக்குது. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்துட்டு மாவை சேர்த்துட்டேன். இதை வந்து ஒரு 10 நிமிஷம் போல் ஒரு பக்கம் வேக விட்டு திருப்பி விட்டுக்கலாம். இப்போ இந்த பக்கமும் ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்து ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க வேக வச்சுக்கலாம். அந்த மாதிரி பண்ணும்போது தான் பார்த்திங்கன்னா அந்த சப்பாத்திக்கு வந்துட்டு நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். இல்லைன்னா ஒரு பக்கம் வெந்த பிறகு அதுக்கப்புறம் திருப்பி போட்டிங்கன்னா இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரை ஆகிடும். அப்போ வந்துட்டு சப்பாத்திக்கு அந்த சாஃப்ட்னஸ் வராது. அதனால் எப்பயுமே மாவை சேர்த்துட்டு ஒரு 10 செகண்ட் வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி விட்டு இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்து ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது எல்லாமே வந்துட்டு நம்ம சப்பாத்திக்கு வந்து தனியாக வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, இன்னொரு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக சாஃப்டாக பம்கின் பராட்டா ரெடி ஆகிடுச்சுங்க. காயெல்லாம் சாப்பிடாத பசங்களுக்கு இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கூட வந்துட்டு மிச்சம் வைக்காமல் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து நான் சைட் டிஷ்ஷாக வெறும் தயிரும் அது கூட கொஞ்சம் மசாலாவும் தான் கலந்து வச்சுருக்கேன். அதுவே பார்த்திங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருந்தது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.